எழுப்புதல் தீர்க்கதரிசி லியோனார்டு ரேவன்ஹில். லியோனார்டு ரேவன்ஹில் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகவும் பிரபலமான சுவிசேஷகர், எழுத்தாளர் மற்றும் எழுப்புதல் தீர்க்கதரிசி என்று அறியப்படுகிறார். இவர் 1907 ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்தார். சுமார் 50 ஆண்டுகளுக்கும் மேல் உலகின் பல நாடுகளில் சுவிசேஷ பிரசங்கியாளராக ஊழியம் செய்தார். இவருடைய போதனைகள் அன்றைய கிறிஸ்தவ சபைகள் மத்தியில் காணப்பட்ட உலகப்பற்று, ஜெபக்குறைவு மற்றும் ஆவிக்குரிய மந்தநிலை ஆகியவற்றை எதிர்த்து பேசியதால் தீர்க்க தரிசன குரல், ப்ரொஃபட்டிக் வாய்ஸ் என்று அழைக்கப்பட்டார். கிறிஸ்தவர்கள் மற்றும் சபைகள் தங்கள் ஆதி அன்பை இழந்து உலகப்பற்றோடு மந்தமாக இருப்பதைக் கண்டு அவர் மிகவும் மனம் வருந்தினார். எழுப்புதல், பரிசுத்தம், ஜெபம், தேவனை ஆழமாக அறிதல், சிலுவையைச் சுமத்தல் போன்றவை இவரது முக்கிய மையக் கருத்துகளாக இருந்தன. லியோனார்டு ரேவன்ஹில் அவர்கள் தனது போதனைகளை தனது வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினார். அவர் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். வேதத்தை ஆழமாக படித்தார். அதை பற்றி தியானித்தார். அவருடைய பிரசங்கங்கள் வெறும் சொற்பொழிவுகள் அல்ல, மாறாக அவருடைய ஆழமான ஜெப வாழ்க்கையின் பொங்கி வழியும் வெளிப்பாடு போல இருந்தன. அவை கேட்பவர்களின் இருதயத்தை துளைத்து அவர்களை மனந்திரும்பும்படி அழைத்தன. A.V. டூசர், கீத் கிரீன் போன்ற பிரபலமான ஊழியர்களுக்கு நெருங்கிய நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார். அவர் போதித்த முக்கிய கருத்துக்கள்: ஜெப வாழ்க்கையை விட பெரியவன் ஒருவனும் இல்லை என்றார். அவர் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் ஜெபத்தில் செலவிடுவதை வலியுறுத்தினார். சபைகள் ஜெபத்தில் தோல்வியடையும் போது மற்ற எல்லாவற்றிலும் தோல்வியடைகின்றன என்று உறுதியாக நம்பினார். எழுப்புதல் என்பது வெற்று ஆலயங்களை நிரப்புவதல்ல, வெற்று இருதயங்களை நிரப்புவதே என்று வலியுறுத்தினார். நவீன சுவிசேஷம் பாவிகளை ஆறுதல் படுத்தி அவர்களை பரிசுத்த வாழ்க்கைக்கு அழைப்பதில்லை என்று அவர் விமர்சித்தார். கிறிஸ்தவர்கள் இயேசுவை முழுமையாக பின்பற்றி உலகத்தின் மதிப்புகளுக்கு உடன்படாமல் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பதை தெளிவாக போதித்தார். அவருடைய புகழ்பெற்ற நூல் Why Revival Tarries, எழுப்புதல் தாமதிப்பது ஏன், உலகளவில் மில்லியன் கணக்கில் விற்பனையானது. இன்றும் அவருடைய புத்தகங்கள், பிரசங்கங்கள் மற்றும் மேற்கோள்கள் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவ தலைவர்களுக்கும் எழுப்புதலுக்காக ஏங்கும் விசுவாசிகள் மற்றும் ஊழியர்களுக்கு பெரும் உத்வேகத்தை அளித்து வருகின்றன. லியோனார்டு ரேவன்ஹில் 1994ஆம் ஆண்டு அமெரிக்காவிலுள்ள டெக்சாஸ் மாகாணத்தில் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். எழுப்புதல் தீர்க்கதரிசி லியோனார்டு ரே.